ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் ஏழு. ஜெயவேலனுக்கு ஒரே ஆச்சரியம். அது எப்படி பூங்குழலி சிறு பெண், அவளுக்கு அவன் வயிற்றில் விஷம் இருப்பது தெரிந்தது என்ற ஆச்சரியம். மோகனா கூட அதன் பிறகு அவளை ஒரு மாதிரியாகத்தான் பார்த்தாள். ஜெயாதான் தன் அம்மாவிற்கு அவர்கள் குடும்ப வழக்கப்படி சுளுக்கு எடுப்பது வரும். அது அந்த திறமை இப்ப பூங்குழலிக்கு இருக்கு. நம் முன்னோர்கள் நம் முன்னோர்கள்தான் நமக்கு கண்கண்ட தெய்வம். கண்ணில் காணாத காண முடியாத தெய்வங்களை நினைத்து வேண்டுவதை விட நம் முன்னோர்களை நினைத்து வேண்டினால் எந்த காரியமும் நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்கு வரும் சின்ன சின்ன ஆபத்துக்களை நமக்கு அறிகுறியாக காட்டுவார்கள். அப்படித்தான் ஆயா உன் வயிற்றில் விஷம் இருப்பதை காட்டத்தான் உனக்கு சுளுக்கு பிடிக்க வச்சிருக்காங்க. அதுவும் எப்பவும் இங்கே வராத பூங்குழலி அவளாக இம்முறை வீட்டிற்கு வந்தது இதற்காகத்தான் போல. காரணம் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது என்றார். ஜெயவேலனும் தன் தங்கை தன் உயிரை காப்பாற்றியது பெரும் நெகிழ்வை கொடுத்தது. அவளுக்கு நன்றி சொல்ல வயசு தடுத்தது. பரிசாக வைர நெக்லஸ் வாங்கி வந்து கொடுக்க எதற்கு என்றாள். சும்மா உனக்கு கிஃப்ட் மாதிரி என்றான். அப்படியா? நான் யார்கிட்டேயும் இப்படியெல்லாம் வாங்கி பழக்கமில்லை. எனக்கு தேவைனாலும் எதுக்கு எனக்கு எது தேவைனாலும் என் மாமா கிட்ட வாங்கி தரு என் மாமா வாங்கி தருவார் என்றாள். இப்போது அவனுக்கு கோபம் வந்தது. நான் என்ன மூணாவது மனுஷனா? உன் கூட பிறந்தவன் என்கிட்ட வாங்கிக்க மாட்டியா என்று அவன் கோபப்பட அவ்வளவுதான். பூங்குழலி பயந்து பதுங்கி கொண்டாள். அடுத்த இரண்டு நாளில் சின்ன தம்பி வந்து அவளை அழைத்து கொண்டு போய்விட்டார். இங்கேயே படி என்று படி என்று அவர்களும் கேட்கலை, இவளும் சொல்லலை. அவளுக்கு பழக்க அவளுக்கு வழக்கம் போல் அங்கே இயல்பாக இருக்கவும் முடியலை. கண்ணப்பன் மட்டும் மகளிடம் டாக்டர் இன்ஜினியர் இப்படி படியேன் என்றார். அவள் பதிலே சொல்லலை, விட்டுட்டார். அவளும் ஊருக்கு வந்து மார்க் ஷீட் வாங்கி தோழிகளுடன் சேர்ந்து அரசு கல்லூரியில் சேர்ந்து படித்தாள். இதோ அவள் மூன்றாவது வருடம் படிக்கிறாள். இன்னும் ஒரு செமஸ்டர் தான் இருக்கு. ஜெயவேலன் கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டான். அதனால் அடிக்கடி சொந்த ஊருக்கு வரவேண்டியதாக இருந்தது. முன்பு அப்பத்தா இருந்ததால் யார் எப்ப வேண்டுமானாலும் ஊருக்கு போவார்கள் வருவார்கள். இப்போது யாரும் இல்லாமல் வீடு பூட்டி இருப்பது பிடிக்கலை. எனவே இப்போது ஜெயாவும் கண்ணப்பனும் அதிகம் சொந்த ஊரில்தான் இருந்தார்கள். இதனால் ஜெயா அடிக்கடி மகளை வந்து பார்த்துவிட்டு போனார். பூங்குழலியை பெண் கேட்டு கண்ணப்பனிடமும் சின்ன தம்பியிடமும் பல பேர் வந்தார்கள். ஆனால் கண்ணப்பனுக்கு இதில் பெரிய வருத்தம் என்னவென்றால் யாரும் பெரிய மகள் கார்குழலியின் கணவனின் பக்கத்தில் கூட வர முடியாது. அப்படிப்பட்ட சாதாரண சம்பந்தம்தான். ஏனென்றால் சொந்த ஊரை தவிர வேற எங்கேயும் யாருக்கும் கண்ணப்பன் எங்கேயும் கண்ணப்பனிற்கு இன்னும் ஒரு பெண் இருக்கிறாள் என்றே தெரியாதே. தெரிந்த உறவு கிராமங்களில் பிடி படித்த ஓரளவு வசதியான வீட்டு சம்பந்தம்தான் தேடி வந்தது. இப்படி ஆகும்னு தான் ஜெயன் முன்பே அவளை எங்க கூட கூட்டி போக நினைத்தான். இவதான் மயங்கிற அளவுக்கு போயிட்டாளே, இனி என்ன பண்றது? அவ தலையெழுத்து அதுதான் போல. சரி விடு, அவ மேல படிக்கிறாளா இல்லை கல்யாணம் பேசவான்னு கேளு என்றார் சின்ன தம்பியிடம். அவரும் பூங்குழலியிடம் மேலே படிக்கிறியா பூவு என்று கேட்க, இல்லை மாமா படித்தது போதும் என்றாள். அப்போ சுமதிக்கு படிப்பு முடிந்ததும் அவங்க அத்தை மகனை கட்ட போறாங்க, உனக்கும் மாப்பிள்ளை பார்க்கவா என்றார். பேசாமல் இருந்தவள், இப்போ வேண்டாம் மாமா, ஒரு வருஷம் நான் வீட்டில் அத்தை கூட இருந்து அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றாள். சரி என்று கண்ணப்பனிடமும் சொல்லிவிட்டார்கள். அவரும் சரிதான், நானும் வேற மாப்பிள்ளை நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி பார்க்கிறேன் என்றார். பொதுவாக காரைக்குடியில் ஒரே ரோட்டில் தள்ளி தள்ளி பல கல்லூரிகள் ஒன்றாக இருப்பதாலும் மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இருப்பதாலும் காலை மாலை நேரங்களில் அந்த கல்லூரி சாலை மிகவும் பரபரப்பாக இருக்கும். இருவழிச்சாலையாக இருப்பதால் வாகனங்கள் போய்கொண்டேதான் இருக்கும். மாலை நேரம் கல்லூரி முடிந்து தோழிகள் ஐந்து பேரும் ஆடி அசைந்து பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தார்கள். சும சுமதி, என்னடி கல்யாண பொண்ணாகிட்ட, அப்புறம் உன் மச்சான் கூட ஃபோனில் தினமும் பேசுறியா என்று செல்வி கேட்க, ம் ம் அது ஒன்று தான் குறைச்சலாக்கும் என்று அவள் நொடித்து கொள்ள, ஏண்டி என்னமோ முன்ன பின்ன தெரியாதவனை கட்டிக்கிற மாதிரி இந்த சிலுப்பு சிலுப்புற? போன வருஷம் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு போனோமே, அப்போ ரெண்டு பேரும் கூட்டத்தில் தெரிஞ்சும் தெரியாமல் உரசிக்கிட்டு தானே வந்தியே. இதோ இப்போ முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா தொடங்கிட்டாங்க, கல்யாணத்துக்கு ஒரு நாள் கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேற போகிறாங்க, அப்புறம் என்னடி என்றாள் செல்வி. ம் அதெல்லாம் ரொம்ப வக்கனையா இந்த வருஷம் இந்த வருஷம் நாளன்னைக்கு இந்த வருஷம் நாளன்னைக்கு நம்மளை திருவிழா பார்க்க வழக்கம் போல் வர சொல்லி இருக்கிறாரு. சரி, எப்படியும் இது கடைசி வருஷம், இனி இந்த மாதிரியெல்லாம் நாம் வரம் வந்து திருவிழா பார்க்க முடியாது. அதனால் இந்த திருவிழாவை என்ஜாய் பண்ணின மாதிரி நாம் எப்பவும் பண்ண முடியாது. கல்லூரிக்கு வரும் முன்னாடி ஸ்கூல் படிக்கும்போது அம்மா அப்பா சொந்தக்காரங்க கூட வருவோம்ல, வந்து பார்த்துட்டு அவங்க கூடவே போயிடுவோம். இப்போ மூணு வருஷமாக அப்படியா போகிறோம்? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு கோவிலுக்கு வந்தால் உள்ளே என்ன நாலு தெருவுக்கு முன்னாடியே நிறுத்திடுவாங்க. முத்தாலம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்து முக்கியமான தெருக்களின் வழியாக வந்து முத்துமாரியம்மன் கோவிலுக்கு பால்குடம் வரும். காப்பு கட்டிய பிறகு இரண்டாம் திருவிழா நாளில் இருந்தே பால்குடம் எடுப்பார்கள். அதற்கு அதிலும் வெள்ளி, ஞாயிறு, புதன் அன்று ஒன்பதாம் திருவிழா அன்றுதான் பால்குடம் கடைசி நாள். நாம் கோவிலை சுற்றி உள்ள பத்தாவது தெருவில் நுழைஞ்சா அடாடா கூட்டம் நம்மளை தள்ளிக்கிட்டு போகும். பால்குடம் எடுப்பவர்கள் மட்டும்தான் இந்த மூன்று நாட்களில் கோவிலுக்கு வருவார்கள். காரைக்குடியின் எல்லா எல்லா பக்கத்திலும் தண்ணீர் பந்தல், ஜூஸ், மோ மோர் எல்லாம் கொடுப்பார்கள். ரெண்டு கட்டிடத்திற்கு இடையே பந்தல் போட்டு காலை ஏழு மணிக்கே இட்லி, சாம்பார், சட்னி, வடை, கேசரி, பொங்கல் எல்லாம் பாக்குமட்டையில் வைத்து கொடுப்பார்கள். குடிக்க தண்ணீர் பாட்டிலும் கொடுப்பார்கள். பத்து அடிக்கு ஓர் இடத்தில் சர்க்கரை பொங்கல், சுண்டல், கேசரி, வாட்டர்மெலன், ரோஸ் மில்க், சர்பத். பதினோரு மணிக்கு மேல் vegetable pulao, vegetable biryani, fried rice, அதை விட சூப்பராக தயிர் சாதம், ஊறுகாய், ஆமவடை, லெமன் சாதம், புளியோதரை, இப்படி விதவிதமாக ஊரில் மூலை முடுக்கில் எல்லாம் கொடுப்பார்கள். அதிகமாக கோவிலை சுற்றி உள்ள பத்து வீதிகளில் அதிகம் கொடுப்பார்கள். ஆங்காங்கே குட்டி யானையில் சாப்பாட்டை வைத்து பாக்குமட்டையில் கொடுப்பார்கள். ஞாயிறும் புதன்கிழமையும் தான் எல்லா இடத்திலும் சாப்பாடு உண்டு. இந்த மூன்று வருடமாக தோழிகள் ஐந்து பேரும் காலையில் பஸ்ஸில் வீட்டில் சொல்லிவிட்டு வந்து மற்ற வெளியூர் தோழிகளோடு சேர்ந்து கொள்வார்கள். ஒவ்வொரு இடமாக போய் பிடித்த சாப்பாட்டை நான்கு ஐந்து இடங்களில் வாங்கி வயிறு முட்ட முட்ட சாப்பிட்டுவிட்டு வரிசையாக போடப்பட்டு இருக்கும் திருவிழா கடைகளில் பாசி, வளையல், ஹேர்பேன் ஹேர்பின், கிளிப்பு, தோடு இப்படி கண்ணில் பட்டதை வாங்கி கொண்டு மதியம் கொடுக்கும் சாப்பாட்டையும் வாங்கி சாப்பிட்டுவிட்டு ஒரு மணிக்கு மேல் பஸ் ஏறி வீடு வருவார்கள். ஞாயிறு புதன் இரு நாட்களும் காரைக்குடியில் அவுட்டரில் கூட எந்த கடையும் ஹோட்டலும் இருக்காது. ஏன்னா அதுதான் ஒரு வீதிக்கு நாலு இடத்துல விதவிதமாக டிஃபன், வெரைட்டி ரைஸ், குடிக்க ஜூஸு, மோர், சர்பத் எல்லாம் கொடுக்குறாங்களே. அட ஐஸ்கிரீம் கூட கொடுப்பாங்கங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் போகிற இடத்துல கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கும். டூ வீலர் கூட போக முடியாது, நடராஜா சர்வீஸ் தான். கூட்டம் தள்ளுமுள்ளா இருக்கும். இப்படி இரண்டு நாட்கள் திருவிழாவை என்ஜாய் பண்ணுவாங்க. சாதாரணமாக உள்ளவங்களே இப்படி என்றால் அத்தனை கல்லூரிகள் இருக்கும் ஊரில் லவ்வர்ஸ் இருக்க மாட்டாங்களா என்ன? மாமன் மச்சான் இருக்க மாட்டாங்களா? கூட்டத்தில் கைகோர்த்து கொண்டும் பட்டும் படாமலும் உரசிக்கொண்டு காதல் கிளிகள் சிறகடித்து பறப்பார்கள். போன வருடம் சுமதியின் அத்தை மகன் சுந்தர் அவளை தேடி அங்கே வர அவர்கள் ரொமான்ஸ் அரங்கேறியது. இதை மற்றவர்கள் கண்டுக்கலை. காரணம், அவர்கள் வருங்கால மணமக்கள். இரு வீட்டாரும் பேசி முடித்து விட்டார்கள். அதனால் கண்டுக்கலை. சுந்தர் மற்ற பெண்களுக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தான். எல்லாரும் சொந்தக்கார பொண்ணுங்க தானே. சுமதிக்கு அவள் கை நீட்டியதெல்லாம் வாங்கி கொடுத்தவன் கண்ணாடி வளையலை வாங்கி கொடுத்து விட்டு, மதி, அடுத்த வருஷம் திருவிழாவில் போடுற வளையலை நான் தாண்டி உடைக்கணும் என்றான். என்ன மச்சான் புரியாமல் பேசுகிற? நீயே வாங்கி கொடுத்துட்டு நீயே உடைப்பியா? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? ஆமாம், உண்மையில தாண்டி கிறுக்கா சுத்துறேன். எப்படி உடைக்கிறதுன்னு அடுத்த வருஷம் உடையும் போது தெரியும் என்றான் கண் சிமிட்டி. ஆத்தி மச்சான், நீ ஏதோ வில்லங்கமாக பேசுகிறாயின்னு தெரியுது, ஆள விடுசாமி என்று தோழிகளிடம் ஓடி வந்து விட்டாள். இந்த வருஷம் கல்யாண தேதி குறிக்க போறாங்க, அப்புறம் என்னடி என்று தோழிகள் கேட்க, ம் என் அத்தகாரிக்கு என் அப்பத்தாவோட ரெட்டவடை சங்கிலி வேணுமா? அப்பத்தா செத்து பத்து வருஷத்துக்கு மேலாச்சு, எப்போ நகையை கேட்குது பாத்தியா? சரி இருந்தா உனக்கே கொடுக்க வேண்டியது தானே என்று செல்வி கே சொல்ல, அதெல்லாம் இல்லை, அவங்க ஆத்தா நகை அவங்களுக்கு வேணுமாம். என் அப்பா இருக்கிற நகையை சேர்த்து பிடிச்சி எனக்கு போடவே தடுமாறி தடுமாறி நிற்கிறாரு. இந்த அத்தகாரிக்கு ரெட்டை வடம் போடாட்டி என்னவா? எல்லாம் வினைடி. என் மச்சான் என்னத்தான் கட்டுவேன்னு சொல்லிருச்சுல்ல, அந்த ஆத்திரம். அப்போ எல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு இப்போ என் ஆத்தாவோட ரெட்டை வடத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குது. ஊரெல்லாம் உறவெல்லாம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு உறுதியான பிறகு நாம் மாற்ற முடியாதுல்ல. அந்த தெனாவட்டு ரெட்டவடஞ்சங்கிலி ஆறு பவுனு ஆறு பவுன் நகை இப்போ வேணும். தங்க விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா? அதனால் என்னடி அதனால் என்னடி இருக்கிற நகையை போட வேண்டியது தானே என்று தேன்மொழி கேட்க, அது சரியாக வராதாம். சபையில் இவ்வளவு போடுறோம்னு சொன்ன பிறகு அக்கா தங்கச்சி வீட்டில் கட்டுனாலும் குறைக்க கூடாதாம். ம் இந்த அத்தகாரி இப்போ மாமியார் கிழவியா மாறிட்டாள்ல, உன் மச்சான் ஒன்றும் சொல்லலையா என்று பூங்குழலி கேட்க, ம் சொல்கிறாரு சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. வக்கனையா அம்மாகாரி கிட்ட நான் சுமதியத்தான் கட்டிக்குவேன்னு சொன்னால் போதுமா? அதில் என்ன பெருமை இருக்குது சொல்லு? நல்ல சமயமாக பார்த்து ஆத்தாகாரி நகையை நகையை கேட்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆளை நம்பி நான் கட்டிக்கிட்டா என் தலை விதி அவ்வளவுதான். ரெண்டு நாளாக ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டேன்ல. திருவிழாவுக்கு வரவான் திருவிழாவுக்கு எதுக்கு ஒட்டி வரசவா, நான் என்னை இழுச்ச வச்சியா என்று அப்பா கிட்ட காலையில் இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன். என்னது என்று மற்றவர்கள் அதிர்ந்து பார்க்க, உன் அம்மா இப்படி சொன்னதுக்கு உன்னை சும்மாவா விட்டுச்சு என்று கவிப்பிரியா கேட்க, சும்மா விட்டா பார்வதியே இல்லையே, தொடையிலையும் ரெண்டு கால்லையும் நாலு நாலு அடி சிவந்து வீங்கி கிடக்குல்ல. அச்சாணியமாக சொல்லிப்புட்டேனாம். பொம்பளை பிள்ளைகள் பிள்ளைனாலே கல்யாணம் தானா, நாமளும் தனியாக இருக்க முடியாதாடி என்று சுமதி புலம்ப, அடி போடி, ஆம்பளை பிள்ளைகளையே சும்மா விட மாட்டேங்கிறாங்க, நம்மளை விடுவாங்களா என்ன என்றாள் பூங்குழலி. அது இல்லடி மச்சான், அவங்க அம்மா வாயை அடக்க முடியாதா?
அது எப்படி முடியும்? உன் அம்மா வாயை உன்னால் அடக்க முடியுமா? அப்படித்தான் அவருக்கும். ஆம்பளை பிள்ளைகளும் பாவம் தாண்டி, எத்தனை பேச்சு வாங்கணும் அம்மா அக்கா கிட்ட. விடு என்றாள் பூங்குழலி. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, வழக்கம் போல திருவிழா பார்க்க போகிறோம். எல்லாரும் பாவாடை தாவணி போடுவோம் என்றாள் பூங்குழலி.